கள்ள*க்காதலனுடன் அடிக்கடி உல்லாசம். கணவரின் கை கால்கள் கட்டி கழுத்தை இறுக்கி நடந்த கொடூரம். இது எங்க நடந்தது, என்ன நடந்தது? வாங்க விரிவா பார்க்கலாம். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் கொரவன் திண்ணை கிராமத்தைச் சேர்ந்தவர் குமார். வயது 41 ஆகுது. இவர் பாலக்கோடு அரசு போக்குவரத்து கழக பணிமனை அருகே கோழி இறைச்சி கடை, பழைய இரும்பு கடை நடத்தி வந்துள்ளார். முதல் மனைவியை பிரிந்த குமார் பாலக்கோடு எரநல்லி பகுதியைச் சேர்ந்த கோவிந்தம்மாள், இவங்களுக்கு வயது 36 ஆகுது. இவங்களை இரண்டாவதாகவும் திருமணம் செஞ்சிருக்காரு. இந்த தம்பதிக்கு 8 வயதில் மகளும் ஒருத்தர் இருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளாக கோவிந்தம்மாளுக்கும் தனியார் நிதி நிறுவன ஊழியரான நாகராஜ், அவருக்கு வயது 27 ஆகுது என்பவருக்கும் இடையே பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா நாளடைவில் இருவருக்கும் கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. இதனை அறிந்த குமார் தனது கையை கண்டித்துள்ளார். இது தொடர்பாக கணவன் மனைவிக்கு இடையே தகராறும் ஏற்பட்டிருக்கு. அப்போ பாத்தீங்கன்னா கோபத்தில் குமார் பாத்தீங்கன்னா கோவிந்தம்மாளை அடித்து துரத்தி விட்டிருக்காரு. இதனால் கோவிந்தம்மாள் பாலக்கோடு அண்ணா நகரில் இருக்கும் தனது அக்கா வீட்டில் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. கடந்த 9ஆம் தேதி பாத்தீங்கன்னா குமார் கொலை செய்யப்பட்டதாக போலீசாருக்கு ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த தகவல்ல பாத்தீங்கன்னா கோவிந்தம்மாள் மீது சந்தேகம் ஏற்பட்டு அவங்கள பிடிச்சு விசாரணையும் செஞ்சிருக்காங்க. அப்போதுதான் பாத்தீங்கன்னா சில திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. குமாரை கொலை செய்து விட்டால் இரும்பு கடையும் கோழிக்கடையும் அபகரித்து நாகராஜுடன் உல்லாசமாகவும் வாழலாம் என கோவிந்தம்மாள் நினைச்சிருக்காங்க. மறுநாள் நாகராஜ் அவரது நண்பர்களான ஆனந்தகுமார், தமிழரசன் ஆகியோர் இணைந்து குமாரின் கை கால்களை கயிற்றால் கட்டி போட்டு முகத்தில் தலையணையை வைத்து அமுக்கி கயிற்றால் கழுத்தை இறுக்கி கொடூரமாகவும் கொலை செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கில் கோவிந்தம்மாள், நாகராஜ், ஆனந்த்குமார், தமிழரசன் ஆகிய 4 பேரையும் போலீசார் கைது செஞ்சு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்குது. ஒரு கள்ளக்காதலால பார்த்தீங்கன்னா கணவனோட உயிர் பறி போயிருக்கு. சொத்துக்கு ஆசைப்பட்டு உல்லாசமா வாழலாம், சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சு கணவரை கொலை செஞ்ச சம்பவம் ரொம்பவே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னா டீசெண்டா விவாகரத்து பண்ணிட்டு அந்த நபரை திருமணம் செஞ்சுட்டு இருந்திருக்கலாம். இது பண்ணாதனால பார்த்தீங்கன்னா ஒரு உயிர் இந்த இடத்துல போயிருக்கு. மேலும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.